ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கந்தாசிரமத்தில் நடந்த மகா சண்டி ஹோமம், அந்த ஹோமத்தில் நாங்கள் கலந்துக்கிட்டதை தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த சண்டி ஹோமம்.
ஹோமங்கிறது கந்தாசிரமத்தில் சேலத்தில் மாதத்தில் ஒரு நாள் செய்கிறாங்க. நாங்களே இப்போ தான் இந்த மாதம்தான் கேள்விப்பட்டு போயிட்டு வந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்களும் போனது. பௌர்ணமிக்கு அடுத்த நாள் செய்கிறாங்க. இது ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இதில் கலந்துக்கிட்டால் நம்ம நினைக்கிறது நடக்கும். உடலில் இருக்கிற வியாதிகள், குடும்ப பிரச்சனைங்க, குழந்தைங்க படிப்பு, அது மாதிரி பல நம்ம வேண்டுதல்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு பலன் கிடைக்குதுன்னு சொல்லி அங்கே வந்தவங்க அத்தனை பேரும் அவங்கவுங்க அனுபவத்தை பேசிக்கிட்டாங்க. இதில் வந்து தேவஸ்தானமே செய்கிற யாகம் தான் இது, மகா சண்டி ஹோமங்கிறது. வந்து எட்டரை மணிக்கு காலையில் ஆரம்பித்து பதினொன்றரை மணி வரைக்கும் மூணு மணி நே மூன்றரை மணி நேரம் நடந்த யாகத்தை தான் நான் உங்களுக்காக வேண்டி பத்து நிமிஷத்தில் சுருக்கி போட்டிருக்கேன். முக்கியமான நிகழ்வுகள் மட்டும். வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் யாகத்தில் கலந்துக்கிட்ட மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படும். நீங்களும் அதை பார்க்குறப்ப நீங்கள் மனசில் இருக்கிறவங்க குறைகளையெல்லாம் சுவாமிகிட்ட சொல்லி வேண்டிக்கலாம். அப்படி தான் அங்கே இருக்கிறவங்கள பூஜாரி அந்த ஐயர்லேருந்து எல்லாருமே சொன்னாங்க. வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு கூட நீங்கள் ஃபோட்டோ வீடியோ அனுப்புங்க, அவங்க வேண்டுதல்களெல்லாம் நிறைவேறும்னு சொன்னாங்க. அதனால தான் நான் வந்து எங்கள் சன்களுக்காக எடுத்த வீடியோ உங்களோடவும் ஷேர் ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஐயர் ரொம்ப பொறுமையாக அவ்வளோ அழகாக செய்கிறாங்க. நாங்கள் வந்து எட்டரை மணிக்கெல்லாம் போயிட்டோம். எட்டுக்கு ஆரம்பிப்பாங்கன்னு சொன்னாங்க. காலையில் நாங்கள் போகிறப்ப எட்டரை ஆயிடுச்சு. கரெக்டாக எட்டரைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க டான்னு சொல்லி பதினொன்றரை மணி வரைக்கும் நடந்தது இது. தத்தாத்திரேயர் சுவாமியும் அங்கே உள்ளார மூலஸ்தானத்தில் இருக்காங்க. அது வீடியோ கவர் பண்ண முடியல என்னால். அவ்வளோ சாமானும் அவ்வளவும் எல்லாம் பக்தர்கள் கொண்டு வந்து கொடுக்குறதா. தேவஸ்தானத்துலேயும் நிறையா பூஜை பொருட்களை வச்சுருக்காங்க.
பண்ணுவாங்க. அது இந்த சண்டி ஹோமம் அன்னைக்கு தான். இங்கே அபிஷேகம் முடிஞ்சதுமே அங்கே இங்கே யாகம் முடிஞ்சதுமே அங்கே அபிஷேகம் ஆரம்பிச்சிடுறாங்க. நாங்கள் அபிஷேகம் பார்த்துட்டு வர்றதுக்குள்ளே இங்கே வந்து பூசணிக்காய் வெட்டுறப்ப எங்களை இங்கே இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே அபிஷேகம் பார்க்க அனுப்பிடுறாங்க. ஒரு பத்து பன்னெண்டு பூசணிக்காய் வரைக்குமே சேர்ந்துருச்சு பக்தர்கள் கொண்டு வந்தது. அதையெல்லாம் வெட்டி ஹோம குண்டத்தை சுற்றிலையுமே வச்சிடுறாங்க. பாருங்கள், இப்போ கடைசியாக ஹோமம் வந்து முடிஞ்ச வஸ்திர தானம் வஸ்திர தர்ப்பணமெல்லாம் முடிஞ்சதும் ஹோமத்தில் அந்த வாசனை திர பொருட்கள் பவுடர்கள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா தர்ப்பணம் பண்ணுறாங்க. இவ்வளோ பெரிய ஹோமம் வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருந்து நாங்கள் இன்னும் இது வரைக்கும் பார்த்ததில்லை எங்கள் லைஃப் டைமில். இந்த மகா சண்டி ஹோமங்கிறது அவ்வளோ விசேஷமான ஒரு யாகமாக, அதனால தான் நாங்களும் வந்து கலந்துக்கிட்டோம். மாதத்தில் ஒரு நாள் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் சேலம் வர்றவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமில் பார்த்து கரெக்டாக வந்தீங்கன்னா நீங்களும் இங்கே வந்து யாகத்தில் கலந்துட்டு போகலாம். நிறையா பக்தர்கள் வந்து உக்காந்துட்ருக்காங்க. இல்லை அவங்கவுங்க வந்து டைம் இல்லாதவங்க, வேலைக்கு போகிறவங்க, அதனால் வேறு சூழ்நிலையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஒரு பத்து நிமிஷம் அது மாதிரி பத்து இருபது நிமிஷம் இருந்துட்டு அவங்களால முடிஞ்ச பூ நெய் அது மாதிரி கொண்டு வந்து கொடுத்துட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. நாங்கள் வந்து பூஜை முடிஞ்சு அம்மாவோட அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரம் பார்த்து அப்புறம் அன்னதானமும் கொடுத்தாங்க. இன்றைக்கி திருவாதிரை நாள் இல்லையா, ஆருத்ரா தரிசனம். அங்கே நடராஜருக்கும் நல்லா அர்ச்சனை அபிஷேகமெல்லாம் பண்ணி அதையும் நாங்கள் அங்கே கந்தாசிரமத்தில் தரிசனம் பண்ணோம். நடராஜர் தரிசனமும் ரொம்ப சிறப்பான நாள் இன்றைக்கி. அன்னதானம் வந்து எங்களுக்கு திருவாதிரை களி தாங்க கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. திருவாதிரை களியும் அந்த லெமன் ரைஸும் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நெய் வாசனையும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. எங்களுக்கு அது என்னன்னே தெரியாமல் இருந்தது. அப்புறம் ஐயரை கேட்டதுக்கு தான் அது திருவாதிரை களிமா, பொங்கல் இல்லை, திருவாதிரை நாள் இன்றைக்கி ஆருத்ரா தரிசனம் இல்லையா, அதனால் திருவாதிரை களின்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா செஞ்சுருந்தாங்க. இதெல்லாமே தேவஸ்தானம் பிரசாதம் தான். பாருங்கள், ஐயர் ஒவ்வொன்றா எடுத்து இந்த யாக குண்டத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஒரு பக்தர் வந்து ஒரு டின் நெய்யே கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க ஹோமத்துக்கு. ஹோம குண்டமும் ரொம்ப பெருசு, ரொம்ப சிறப்பான ஹோமம். நாங்கள் நிம்மதியாக தரிசனம் பண்ணி எங்கள் வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்களும் பார்த்து உங்கள் வேண்டுதலை அம்மா கிட்ட வைங்க. முருகருக்கு ஸ்கந்த குருநாதன் முருகனுக்கும் அவ்வளோ அழகான அலங்காரமெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரே நேரத்தில் அம்மாவுக்கும் மகனுக்கும், அதாவது புவனேஸ்வரி தாயாருக்கும் முருகனுக்கும் ஆரத்தி காமிப்பாங்க. எதிர் எதிரில் இருக்கிறதுனால அம்மா மகன் ரெண்டு பேருக்குமே ஆரத்தி காமிப்பாங்க அட் அ டைமில். பன்னெண்டு மணி உச்சிக்கால பூஜையில். இந்த மார்கழி மாதம்ங்கிறதுனால பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜை செஞ்சிடுறாங்க. இல்லைன்னா எப்போவுமே பன்னெண்டு மணிக்கு தான் செய்வாங்க. ஐயருங்கெல்லாம் நேரமாக ரெண்டு மூணு மணிக்கு எந்திரிச்சு நாலரை மணிக்கே மார்கழி மாதம்ங்கிறதுனால பூஜை செய்ய வேண்டியிருக்கிறதுனால அவங்க பதினோரு மணிக்கு உச்சிக்கால பூஜை முடிஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லி அவங்க பதினோரு மணிக்கு வந்து உச்சிக்கால பூஜையை முடிச்சிடுறாங்க.
பாருங்கள், மேலே எழுதியிருக்கிற அந்த ஒவ்வொரு வா வார்த்தைகளும் நம்ம வாழ்க்கை நடைமுறையில் நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு வார்த்தைங்க. இதெல்லாமே வந்து நம்ம படித்து பொறுமையாக படிச்சுட்டு வரலாம். சுவாமி சத்யானந்த சதானந்த சுவாமிகளோட அருளாசியினால் எங்களுக்கு இந்த ஒரு பெரிய ஆசிரமமும் இந்த பெரிய கோயிலும் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அவரோட உழைப்பில், அவரோட முயற்சியில் தாங்க இந்த கந்தாசிரமம் கோயிலே உருவானது. கந்தகுரு கவசம் பாடலில் நீங்கள் கந்தகுருநாதன் கந்தாசிரமத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே இந்த கந்தாசிரமத்தில் கன்னிமார் ஓடைன்னு சொல்லி ஒரு ஓடையும் இருக்குது சின்னதாக. அந்த ஓடை பக்கத்தில் வந்து கன்னிமாரம்மன் சிலை வச்சு பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப வருஷம், ப ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னான சிலைங்களா அது. அங்கே கல்யாணம் ஆகாத குழந்தைங்களுக்கு, பெண் குழந்தைங்களுக்கு, ஆண் குழந்தைங்களுக்கெல்லாம் அங்கே வந்து தண்ணி வந்து அந்த ஓடையில் போகிற தண்ணி கொஞ்சம் ஒரு செம்பு எடுத்து அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு பாவாடையோ ஏதோ ஒரு வஸ்திரம் நீங்கள் உடுத்தி வேண்டிக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரே ஒரு மாதத்துல நாற்பத்தஞ்சு நாளில் வந்து கல்யாணம் உறுதி ஆகிடுதுன்னு சொல்லி நிறையா பேர் நாங்களே வந்து கண்கூடாவே பார்த்துருக்கோம் எங்கள் ரிலேஷன்லேயே. அது மாதிரியான சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம்ங்க இது. கன்னிமாரோடை ஸ்கந்தகுருநாதன் புவனேஸ்வரி தாயார் எல்லாரையுமே பார்த்துட்டு நாங்கள் ஹோமத்துலேயும் கலந்துட்டு மன நிறைவாக வீட்டுக்கு வந்துட்டோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட்ஸ் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.
ஓம் ஹ்ரீ.
பூர்ணம பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. மகாகாளி மகாலட்சுமி மகாசரஸ்வதி கோடி அஷ்டாதச. பரமேஸ்வரி எந்த பூர்ணாவரிணம். ஓம் சப்ததே அக்னே சப்த சப்தஜித்வா தயோ மீனாபிணஸ்வா கிருதேன ஸ்வாஹா.